சார் வணக்கம். உங்களுக்கு ஈத்தர் ஃபோர்ஸில் வெற்றிகரமாக ஐடி ஆக்டிவேஷன் பண்ணியாச்சுங்க sir. Welcome to Ether Force family sir. இப்போ உங்கள் ஐடியை எப்படி லாகின் பண்ணி பார்க்குறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருப்பேன். அந்த லிங்க் மேலே லாங்காக ஃபெதர் உங்கள் விரல் வச்சு லாங்காக அழுத்துனீங்கன்னா காப்பி லிங்க்னு வரும். அதை டச் பண்ணிக்கோங்க. அல்லது அந்த லிங்க்குக்கு மேலே இப்படி அழுத்தி பிடிச்சிங்கனாலும் ரைட்டில் 3 புள்ளி இருக்கும், டச் பண்ணிவிட்டு காப்பின்னு இருக்கும். இப்படி இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனில் காப்பி பண்ணிவிட்டு உங்கள் சேஃபால் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே சென்டராக பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த எக்ஸ்ப்ளோர் டச் பண்ணிவிடுங்க. மேலே பாருங்கள், search the app or enter a லிங்க்னு இருக்கு பாருங்கள். ஒரு சர்ச் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணி விடுங்க. இன்னொரு முறை அதே மாதிரி வரும். மறுபடியும் அந்த லிங்க் மேலே லாங்காக ப்ரெஷ் பண்ணி உங்கள் விரலை அழுத்தி பிடிச்சு எடுத்தீங்கன்னா பேஸ்ட் அப்படின்னு வருது பாருங்க, டச் பண்ணுங்க. அந்த பேஸ்ட் மேலே டச் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்க எத்தீரியம் அப்படின்னு வருது பாருங்க. அது டிக் மார்க் வருது பாருங்க. அந்த டிக் மார்க் மேலே டச் பண்ணுங்க. டச் பண்ண பிறகு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இங்கே மேலே பாருங்க கனெக்ட் வேலட் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த ப்ளூ கலர்ல கனெக்ட் வேலட், அதை டச் பண்ணுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாமாஸ்க் ட்ரஸ்ட் வேலட் ஆல் வேலட்னு வரும். லாஸ்டா இருக்கிற ஆல் வேலட்டை டச் பண்ணி அதுல ரெண்டாவது வரிசையில பினான்ஸ் பக்கத்துல இருக்கிற சேஃபால் ப்ளூ கலர்ல அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணதும் அக்கௌண்ட் கனெக்ட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ ஓபி மெயின் நெட் இந்த ரெட் கலர்ல இருக்கிறத டச் பண்ணுங்க. ப்ளஸ் கீழே வந்து ப்ளூ கலர் இருக்கிற கன்ஃபார்ம் டச் பண்ணுங்க. அவ்வளோதான் சார் உங்க வேலை. இப்போ நீங்க லாகின் பண்ணியாச்சு. இப்போ வந்து யூசர் ஐடி என்னன்னு தெரிஞ்சிடும், ரேங்க் என்னன்னு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்க, இது என்னுடைய யூசர் ஐடி, என்னுடைய ரேங்க் நான் 9வது ரேங்க், உங்களுக்கு முதல் ரேங்க்னு காட்டும். சரிங்களா? இது மாதிரி தான் சார் ஓப்பன் பண்ணி பார்க்கறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு வந்து ஆக்டிவ் ஆக்டிவ் 9 ரேங்க் நான் பண்ணியிருக்கிறதுனால ஆக்டிவ்னு காட்டுது. உங்களுக்கு முதல் ரேங்க் ஆக்டிவ்னு காட்டும், ரெண்டாவது அப்கிரேடுன்னு காட்டும். நான் இது வரைக்கும் டோட்டலாக சம்பாதிச்சது 0.8582 எத்திரியம். அதாவது நான் ஜாயின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆகுதுங்க. இது வரைக்கும் நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். 8582 இல்லைங்களா? 0.8582 கிட்டத்தட்ட 1,97,360, அதாவது 2 லட்ச ரூபாய் ஒரு மாசத்துல நான் இந்த பிஸ்னஸ்ல நான் சம்பாதிச்சிருக்கிறேன். டோட்டல் இன்கம் 8582 எத்திரியம். ஓகேங்களா? நான் இதுவரையில இந்த பிஸ்னஸ் வந்து 258 பேருக்கு கொடுத்துருக்கேன். டீம் மூலியமா அவங்க மூலியமா 1161 பேர் இணைஞ்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு சார் கம்பெனி. இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு போன வருஷம் டிசம்பர்ல ஆரம்பிச்சு இப்போ ஒரு 6 மாசத்துல கிட்டத்தட்ட 1,75,000 பேருக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 500லேருந்து 700 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி சார். நீங்கள் அடுத்தடுத்து குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் குரூப்போட லிங்க் நான் இதில் போட்டு விட்றேன். ப்ராட்காஸ்ட் இதில் தான் உங்களுக்கு தனியாக வரும். அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிட்டு அதில் போடுற ஆடியோ வீடியோ எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுங்கள் சார். உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரிய வரும். இது சம்மந்தமாக என்ன டீட்டெயில்ஸ் எப்போ வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணுங்கள் சார். நன்றி சார், thank you.